Queen brownie home maker normal brownie, ragi சிறுதானிய biscuit, homemade chocolate, tea cake எங்களது புதிய முயற்சியில் சுத்தமான முறையிலும் தரமான முறையிலும் செய்து தரப்படும். ஆர்டரின் பெயரில் ஹோம் டெலிவரியும் செய்யப்படும். தொடர்புக்கு seven three zero five four one eight one one five WhatsApp மட்டும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சவுதி முகமது பின் சல்மான் என்னன்றா ஒரு அறிவிப்பு அறிவிச்சிருக்கிறாரு. என்னென்னா, எல்லாருமே சவுதி அரேபியாவில் இடம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு அவர் பண்ணுறாரு. அந்த அறிவிப்பின் விளைவாக கடுமையான எதிர்ப்புகள், விமர்சனங்கள் வருது. ஏன் அப்படின்னாக்கா, இதுவரைக்கும் இல்லாத ஒரு சட்டம், சில சட்டங்கள் வந்து இல்லாமல் இருக்கும், அதை வந்து போடுவார். நடைமுறை புது மன்னராக வர்றவங்க போடுவாங்க. அந்த சட்டம் வந்து நல்லதாக இருந்தால், மார்க்கத்தோடு மோதாத வகையில் இருந்தால் அதை மக்கள் ஆதரிப்பாங்க. இப்போ லேடிஸுக்கு வந்து லைசன்ஸ் கொடுத்தாரு, இங்கே கார் ஓட்டிக்கலாம் அப்படின்னு. கண்டவனை ஏற்றிட்டு ஓட்டலாமா? ஓட்ட முடியாது. ஓட்டுரிமை கொடுத்தாரு. ஆனால் கிளப்புகளை திறந்து விட்டார், தேட்டரை திறந்து விட்டார். இது இஸ்லாத்துக்கு உட்பட்டதா? சவுதி சல்மான் பேரனாக இருந்தாலும் தலையை வெட்டினாரா இல்லையா தப்பு பண்ணதுக்காக? அப்போ அந்த மாதிரி தப்பு யார் பண்ணாலும் தப்பு தான். அது வந்து இஸ்லாமிய ஆட்சியை அவர் நடத்துகிறாரு. குற்றவியல் சட்டங்களில் இஸ்லாமிக் லா இருக்கே தவிர அவர் சில செய்யக்கூடிய சில செயல்கள்லாம் வந்து இஸ்லாத்துக்கு மாற்றமாக இருக்குன்னு கடுமையான விமர்சனங்கள்லாம் வருது. அது இங்கே உள்ள முத்தவாக்களே அதில் விமர்சனம் பண்ணுறாங்க. அப்போ மறுக்கக்கூடிய, அதை வந்து புறக்கணிக்கக்கூடிய மக்கள் வந்து ஏராளம் ஏராளம் அங்கே இருக்கிறாங்க. உலகம் பூரா எதிர்ப்புகள்லாம் இருக்குது. ரெண்டாவது, இப்போ உள்ள பாலஸ்தீன் பிரச்சனை இருக்குல்ல, அதுக்கு வந்து அதாவது இப்போ பொருளையை தடை கொடுத்த மாதிரி தடை கொடுத்து பவுடர் அடித்த மாதிரி அடித்து தான் அவங்க வந்து சொல்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அது முழுமையான சப்போர்ட்டாலாம் வந்து சும்மா சாப்பாடு கொடுக்குறது, உணவு கொடுக்குறது, இந்த மாதிரி ரொட்டி துண்டுகளை கொடுக்குறது, இப்படியான உதவிகள்லாம் பண்ணுறாங்களே தவிர இராணுவத்தை இறக்கி ஹிஸ்புல்லா மாதிரி உதவி பண்ணாங்களா? அந்த மாதிரி அவங்களால உதவி பண்ண முடியலை. அப்போ சரி விடுங்க, அவங்களும் வந்து பெருசாக விமர்சனம் பண்ணல. பாலஸ்தீன சுதந்திர போராளிகளும் அதை வந்து என்ன செய்யலைன்னா எதிரும் பார்க்கல. எல்லா எல்லா இடங்கள்லையுமே வந்து அமெரிக்க இராணுவ தடத்தை வந்து அமெரிக்கா வச்சுருக்குது. அதில் ஒரு பகுதி தான் சவுதி. சவுதியிலையுமே வந்து அமெரிக்காவில் உள்ள அங்கே உள்ள இராணுவ தளங்கள் இருக்குது. அங்கே பன்னிக்கறியை சாப்பிடுவான், பாம்பு கறியை சாப்பிடுவான், என்ன செக்ஸ் வச்சுக்கிடுவான், என்ன வேணாலும் பண்ணிக்கிடுவாங்க. அதுக்குள்ளே ஒரு வரையறையை இது பண்ணி அவர் என்ன பண்ணாங்கன்னாக்கா, இதுக்கு முன்னாடியே ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடியே கொடுத்துட்டாங்க. அதுவே விமர்சனமாக வந்துச்சு. அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, வெளியில் வந்தால் பண்ண மாட்டாங்கல்ல, வெளியில் அதாவது அவங்களுக்குன்னு ஒரு ஒரு ஏரியா கொடுத்துருவாங்க. வெளியில் வந்து நீ சவுதிக்கு வெளியில் வந்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, அது நாங்கள் சொல்கிறபடி ரூல்ஸ் படி தான் நடக்கணும். உள்ளே நீ என்ன வேணாலும் இருந்துக்க, அரைக்குறையோடு இருந்துக்க, வெளியில் வரும்போது புர்கா போட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு அனுமதி இருந்துச்சு. அதுலேயுமே வந்து நீ எப்படி அந்த மண்ணில் இல்லாத ஒன்று நீ எப்படி உருவாக்க போச்சு அப்படின்னு சொல்லி அங்கே அப்போ அப்போ உள்ள மன்னர்களுக்குமே கடுமையான எதிர்ப்புகள் இருந்துச்சு. இப்போ என்ன அப்படின்னாக்க, இடம் வாங்கலாண்டு வந்துட்டா நாளைக்கு இது வந்து ஒரு புனித நகரம். கிட்டத்தட்ட போன வருடம் மாத்திரமே வந்து த்ரீ மில்லியன் மூன்று கோடி பேர் வந்து அங்கே வந்து என்ன செஞ்சாங்கன்னாக்கா ஹஜ் உம்ரா செய்ய வந்தாங்க. அந்த சர்வே எப்படி என்ன சொல்கிறாங்கன்னா, அத்தனை கோடி பேர் வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஹோட்டல், பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸ் எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது, இன்னும் கட்டிக்கொண்டே செல்கிறார்கள். அப்போ அவர்களுக்கு வந்து வசதி ஏற்படுத்துவதற்காக நாளைக்கு புனித நகரமே அவங்க கைக்கு போயிருச்சுன்னா அப்போ என்ன ஆகுறது? இது எங்கே இப்போ ஆங்கிலேயர்கள் எப்படி உள்ளே வந்தாங்க? எல்லா நாட்டுக்குள்ளேயும் தொழில் வியாபாரம் பண்ணணும்னு சொல்லி தான் உள்ளே வந்தாங்க.
வியாபாரம்னு சொல்லி உள்ளே வந்து கடைசியில் என்ன பண்ணாங்க, நம்ம எல்லா நாட்டையும் அபகரிச்சாங்களா இல்லையா? அந்த மாதிரி தானே அவங்களுடைய நிலைமை இருந்துச்சு. அப்போ ஒரு உமாபதி கூட ஒரு உதாரணம் சொல்லுவார். என்ன அப்படின்னா, ஒரு இதை க பாதுகாக்கிறதுக்கு, ஒரு அப்பார்ட்மெண்ட்டை பாதுகாக்கிறதுக்கு ஒரு குர்கா போட்டிருந்தாங்க செக்யூரிட்டியை. அந்த செக்யூரிட்டிக்கு ஐயாயிரரூவா சம்பளமே பெருசான். இது நடந்த சம்பவம். ஐயாயிரரூவா சம்பளமே பெருசாக இருக்கும்போது சரின்னு சொல்லி கொடுத்தாங்க. கடைசியில் என்னென்னா, அங்கே அவர் அவருக்கும் வந்து கண்ணு பெருசாக தெரியாது, ஒரு திருடை வந்தால் கூட அதை எட்டி நின்று பார்க்க முடியாது, அந்தளவுக்கு பலகீனமானவர் தான் இருக்கிறாரு. அந்த சமயத்தில் அவர் அந்த வீட்டு ஓனர் என்ன பண்ணுறாருன்னா, நல்லா பழகி இலகி அப்பார்ட்மெண்ட்டில் அந்த செக்யூரிட்டியோட பழகுனனுடைய விளைவு என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா, உனக்கு பதினஞ்சாயிரரூவா சம்பளம்னு அறிவிச்சு விட்டார். அப்போ வீட்டில் உள்ளவங்களாம் சத்தம் போட்டாங்க, எதுக்குங்க இவருக்கு போய் பதினஞ்சு ஐயாயிரம் கொடுக்குறதே பெருசு, பிள்ளை குட்டியெல்லாம் கவனிக்கல, அவங்கெல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் இவர் இல்லை பரவாயில்ல ரொம்ப காலமாக கிடக்குறாரு அப்படின்னு சொல்லி பாஞ்சாயிரரூவா கொடுக்க, சரி ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு அஞ்சு போட்டு கொடுத்துட்றாங்க. கடைசியில் ஒரு ஒரு கட்டத்தில் அவர் இறந்து போயிடுறாரு. இறந்து போனவுடனே சொந்தக்காரங்க பூரா என்ன வந்து ஓடியாந்துட்டாங்க. வந்து இங்கே உள்ள காசெல்லாம் எடுத்துக்கிட்டு, எங்கள் அப்பா என்ன பண்ணார்னா இங்கே கிடந்து இதை பாதுகாத்து தியாகம் பண்ணி செத்து போயிட்டாரு, ஆகையால் ஆளுக்கு ஐயாயிரரூபா கொடுங்கன்ட்டு வசூல் பண்ணிட்டு போயிட்டாங்க. கேட்குறாங்க, கிளைம் பண்ணுறாங்க, அவர் இதுக்காகத்தான் செத்தாருன்ட்டான். உடனே உயிரோடு இருக்கும்போது சோறு கொடுக்க வரல, செத்து போன உடனே என்ன ஆகுது, அவர் அவரை காட்டி காசு பறிக்க வந்துட்டாங்க. ஏன்னா இங்கே கடந்து இங்கே வாழ்ந்து இதற்காகவே மரணித்தார் மாதிரி தியாகி ஆக்கி விட்டாங்க. கடைசியில் என்ன பண்ணுறதுக்கா, இப்போ தொல்லை ஒழிஞ்சுன்னு ஐயாயிரரூவா ஐயாயிரரூவா வசூல் பண்ணி அவங்களுக்கு கொடுத்தாங்களாம், ஒரு இருபத்தஞ்சி ரூபா எவ்வளோ கொடுத்தாங்களாம். அந்த மாதிரி இவன் இடம் வாங்குறோம்னு சொல்லி வெளிநாட்டுக்காரன் நம்ம உள்ள அனுமதிச்சோம்னா நாளைக்கு இந்த இடம் ஏம்ட்டும்பான், இந்த பில்டிங் ஏம்ட்டும்பான், வரக்கூடிய ஹாஜிகள் பணக்காரவங்க தான் வருவாங்க. கஷ்டப்பட்டு ஹஜ்ஜு செஞ்சுட்டு போட்டுமே, எதுக்கு அவங்க வசதிக்காக நீங்கள் பில்டிங்கை அதிகப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கு கேள்வி கணைகளை தொடுத்திருக்கிறார்கள். இது பிற்காலத்தில் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா, இந்த உதாரணம் மாதிரி ஆயிடுச்சுன்னா, இந்த செக்யூரிட்டி உதாரணம் மாதிரியும் இந்த ஆங்கிலேயர் உதாரணம் மாதிரியும் ஆயிடுச்சுன்னா, நாளைக்கு சவுதி அரேபியா சவுதி அரேபியாவில் உள்ள இடம் வாங்கணும்னு அறிவிச்சிட்டா, அதுவுமே எப்படி அறிவிச்சிருக்கிறாங்கன்னா, அங்கே லிஸ்டட் பீப்புள் இருப்பாங்க, அங்கே உள்ள ஏஜென்ட் புரோக்கர்கள் இருப்பாங்க. அப்போ அவங்கள்ட்ட போய் வெளிநாட்டு நிறுவனங்கள் என்ன செய்வாங்கன்னாக்க, அவங்கள்ட்ட காசை காசை கொடுத்து பணத்தை கொடுத்து அவர்கள் மூலமாகத்தான் நிலம் வாங்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இருந்தாலும் பிற்காலத்தில் இது ஒரு ஆபத்தாக அமையும். நீ என்ன வேணாலும் ஏன் வெளிநாட்டுக்காரன் வர இவ்வளோ வருஷமாக எப்படி பண்ணிக்கிட்டு இருந்த, அந்த மாதிரி நீ பண்ண முடியாத டெக்னிக்கல் டெக்னாலஜியை நீ உள்ளே கொண்டு வர்றோம், பெரிய அளவில் நம்ம டெவலப் பண்ணுறோம்னு சொல்லி நாளைக்கு நாட்டை அவங்க கையில் நீங்கள் தாளவாத்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா, இது வந்து புனித நகரம். நீ வேறு எங்கே என்ன வேணாலும் எந்த நாட்டில் என்ன நடந்தாலும் அவங்க பெருசாக கருத மாட்டாங்க. இது வந்து மக்கள் குழுமக்கூடிய தொடர்ச்சியாக இஸ்லாமியர்கள் தங்களுடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்காக வரக்கூடிய இந்த புனித நகரமானது நாளைக்கு அந்த மாதிரியான பெரிய பெரிய புரோக்கர்கள் கையில் போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, இந்த நாடு நாளைக்கு நம்ம உள்ளே வரும்போது நமக்கு ஒரு வி ஒரு வரியை விதிப்பான், இந்த நாடு ஏன் மட்டும்பான். பாலஸ்தீனை வந்து என்னாச்சு, ஃபா அதாவது யூதர்கள் எப்படி வந்தாங்க உள்ள எல்லாருக்கும் தெரியும். மேப்பில் இல்லாத ஒரு நாடு இஸ்ரேலுங்கிற நாடு.
பஞ்சம் பிழைக்க வந்தவங்க பசிக்காக படுக்க ப அதாவது இருக்க இடம் கொடுத்தா படுக்க பாய் கேட்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவர்களை இடுக்க பா இறக்கப்பட்டு அவனுக்கு உதவி பண்ணதுக்கு இன்னைக்கு என்ன ஒன்றரை வருஷமாக நாற்பத்தஞ்சாயிரம் பேருக்கு மேலே கொன்று குவிச்சு பசி பட்னி நகரத்தை எழுபது ஆண்டுகள் ஆகும் அது திரும்ப சீர்படுத்தி கொண்டு வர்றதுக்கு. அந்த அளவிற்கு இன்னமும் வந்து அந்த நாடு வந்து இன்னும் முழுமையாக அந்த மக்கள் கையில் பாலஸ்தீனம் போய் சேரவே இல்லை. இன்ற வரைக்கும் குணுத்தும் கூட்டுதுவாகவும் ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள். அந்த அளவிற்கு இன்றைக்கு அந்த ஏன் இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, இறக்கப்படுறவனுக்கு தான் இறக்கப்படணும். எகத்தால் முடித்தவனுக்கு இறக்கப்பட்டால் கடைசியில் இந்த நிலைமை தான் ஆகும் அப்படிங்கிறதுக்கு பாலஸ்தீன் ஒரு உதாரணம். நீங்கள் தொழில் செய்ய போகிறோம், நாட்டை டெவலப் பண்ண போகிறோம், பெரிய பெரிய பில்டிங்கள் நாளைக்கு பில்டிங்கே ஆகட்டும்பான் பண்ண போகிறோம், நாங்கள் முஸ்லீம்களுக்கு தானே உதவி செய்ய போகிறோம், வரக்கூடிய ஹாஜிகளுக்கு தானே உம்ரா பண்ணுறவங்களுக்கு தாங்க நாங்கள் உதவி செய்ய போகிறோம், ஏன் இதுக்கு எதிர்க்கிறீங்கன்ட்டு ஒரு எதிர்கேள்வி வருது. அவங்க கேட்கவே இல்லையே. கேட்க கேட்டதை கொடுங்க, கேட்காத ஏன் கொடுக்குறீங்க? அப்போ ஸ்டாலின் அவர்கள் நம்ம நம்ம ஹ ஹஜ்ஜு யாத்திரை செய்கிற செய்கிறவங்களுக்கு வந்து என்னென்னா, ஏர்போர்ட்டு பக்கத்துலேருந்தே நம்ம போகிறதுக்கு பல கோடி ரூபாய் மதிப்பில் நாங்கள் அங்கே வந்து ஒரு மையம் அமைக்க போகிறோம், அங்கேருந்து ஈஸியாக போகலாம், அதெல்லாம் கேட்கல. சிறைவாசிகளை விடுதலை செய்யுங்கன்னு கேட்குறாங்க. கேட்குறத கொடுங்க, கேட்காத ஏன் கொடுக்குறீங்க? கொடுங்க, சரி ஓகே, அதையும் சேர்த்து கொடுங்க. நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கையும் சேர்த்து கொடுங்க. கேட்காத கொடுக்குறீல்ல, ஈஸியானதை கொடுக்குறீல்ல, நாங்கள் கஷ்டமானதை கேட்குறோம், அதையும் கொடுங்க, அது உங்களால் முடியுமே. அப்போ முடியக்கூடியதை நம்ம செய்யாமல் நம்ம கேட்காத கொடுக்குறது அப்படிங்கிறபோது இதுதான் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆகையால் பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த நிலைமை எங்கு போய் முடிகிறது என்பது தெரியவில்லை. வாஹிருதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.